வேதத்தை வாசிக்க வேண்டும், தேவனை துதிக்க வேண்டும், தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும். இதுதான் நீதிமானுடைய சுபாவம். அப்ப Jesus வை தரிக்கப்பட்ட நீதிமான்களை மாற்றப்பட்டிருக்கிற இலவசமாய் கொடுக்கப்பட்ட இந்த கிருபையை போக்கடிக்காம இழந்து போகாம அனுதினமும் ஜெபிப்பதும் அனுதினமும் வேதத்தை வாசிப்பதும், இந்த நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசம் உங்களுக்கு பெருக வேதத்தை வாசிக்க வேண்டும். ஆமா, டெய்லி வாசிக்கணும். இந்த வருஷத்துல வாசிச்சு முடிச்சிடணும். ரெண்டு காரியம் இருக்குது. ஒண்ணு, டெய்லி வாசிக்கணும். இந்த வருஷத்துல வேதத்தை வாசிச்சு முடிச்சிடணும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு அந்த நீங்க நீதிமானாய் மாற்றப்படுவதற்கு நாங்க சொல்ற பிரசங்கத்துக்கு நீங்க வேதத்தை வாசிச்சா தான் உதவியா இருக்கும். யோபு பத்தி சொல்லும்போது யோபு நீங்க வாசிச்சா உங்களுக்கு புரியும். நீங்க வந்து இங்க கேட்டீங்கன்னா புதுசா இருக்கும், ஐயோ யோபுவா எப்படி அப்படின்னு கேட்பீங்க. நீங்க வேதத்தை வாசிச்சிருந்தீங்கன்னா நாங்க சொல்ற பிரசங்கங்கள், நாங்க சொல்லுகிற ஆலோசனைகள் உங்களுக்கு விளங்கிக் கொள்வதற்கு இது எதுவா இருக்கும். ரெண்டு காரியத்துக்காக படிக்கிறேன். ஒண்ணு, நாங்க பிரசங்கம் உங்களுக்கு புரியணும்னா வேதத்தை வாசிக்கணும். ரெண்டாவது, தேவனுக்கு பிரியமா இருக்கணும்னாலும் வேதத்தை வாசிக்கணும். உங்களுக்கு விசுவாசம் பெருகணும்னாலும் வேதத்தை வாசிக்கணும். அப்ப எல்லாவற்றுக்கும் மிக முக்கியமா இருக்கிற வேதத்தை நீங்கள் வாசிக்க வாசிக்க உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நீங்கள் நீதிமானாய் மாற்றப்பட்டு கொண்டே இருப்போம். அல்லேலூயா.